கதை விமர்சனம். வாசிப்பவர் வே. Muthulakshmi. புதுமை பித்தன் எழுதிய ஆண்மை சிறுகதை. சிறுகதையின் கதை சுருக்கத்தை நாம் இப்பொழுது கேட்கலாம். ஸ்ரீனிவாசனுக்கு தன்னுடைய கல்யாணத்தை பற்றி நினைவில் இல்லை. ஏனென்றால் அது பெப்பர்மெண்ட் கல்யாணம். சீனிவாசனின் பெற்றோர்கள் பெரியவர்களாகியும் குழந்தை பருவம் நீங்காததால் பொம்மை கல்யாணம் செய்ய ஆசைப்பட்டார்கள். வெறும் மரபொம்மையை விட தங்கள் குழந்தை சீமாச்சு மேல் என்று பட்டது. ஆத்தூர் பண்ணை ஐயர் மகள் ருக்மணிக்கும் சீமாச்சுவுக்கும் கல்யாணம் ஏக தடபுடல். சஷ்டிதப்த பூர்த்திக்கு முன்னரே திருமண மேடையில் உட்காரும் பாக்கியம் இரு தம்பதிகளுக்கும் கிடைத்ததுதான் மிச்சம். ஸ்ரீனிவாசன் தகப்பனாரும் தம் சம்பந்தியான ஆத்தூர் பண்ணையாருக்கு இளைத்தவர் அல்லர். ஆத்தூர் பண்ணையாரும் ஸ்ரீனிவாசன் தகப்பனாருக்கு மசியக்கூடியவர் அல்லர். இப்படி இருவருக்கும் ஆரம்பித்த மௌனமான துவந்த யுத்தம் நாளுக்கு நாள் வளர்ந்தது. சீர்வரிசை, மரியாதை இத்தியாதி இத்தியாதி காரணம். ஒவ்வொரு வருஷமும் பரமேஸ்வர ஐயர் தன் புத்திரனை சம்பந்தி வீட்டிற்கு அனுப்பி வைப்பார். பிறகு இல்லாத நோனாவட்டமெல்லாம் சொல்லிக்கொண்டு வருஷம் பூராவும் பேச அது ஒரு ஐட்டம் நியூஸ். ஸ்ரீனிவாசனுக்கு மாமனார் வீட்டிற்கு போவதென்றால் மிகவும் குஷி. ருக்மிணி இருக்கிறாள் என்ற நினைப்பினால். மேலும் நாலைந்து நாட்களுக்கு மாப்பிள்ளை மாப்பிள்ளை என்று உபச்சாரம். அப்பாவின் அடியும் எட்டாத இடமாவும் இருந்ததே காரணம். இதனால் தான் மாமா வீடு என்றால் அவனுக்கு வெகு குஷி. இப்படியாக பல வருடங்கள் கழிந்தன. சம்பந்தி சண்டை ஓயவில்லை. சீமாவும் மாமனார் வீட்டுக்கு செல்வது படிப்படியாக தடைபட்டு போயிற்று. ருக்மணி புஷ்பவதியானாள். சடங்குகளும் ஏக தடபுடலாக நடந்தன. ஆத்தூர் பண்ணை ஐயர் நேரில் வந்து அழைத்தும் இங்கிருந்து ஒருவரும் போகவில்லை. ஆத்தூர் ஐயரும் குழந்தை ருக்மணிக்கு சாந்தி முகூர்த்தம் செய்விக்க ஒரு நல்ல தினத்தை பார்த்து பரமேஸ்வர ஐயருக்கு ஒரு கடிதம் எழுதினார். பரமேஸ்வர ஐயருக்கு இந்த கடிதத்தை கண்டதும் உள்ளம் ஆனந்த கூத்தாடியது. தாம் நெடுநாள் எதிர்பார்த்த தினம் வந்த உற்சாகத்தில் அன்று விருந்து நடத்தினார். பிறகு சம்பந்திக்கு நீண்ட கடிதம், ஏறக்குறைய குற்றப்பத்திரிகை ஒன்று எழுதி அதில் ஐயாயிரம் ரூபாய் கையில் வந்தால்தான் தன் மகன் சாந்தி முகூர்த்தம் செய்வான் என்று எழுதியிருந்தார். இந்த விஷயத்தில் சீமாவுக்கு ஒரு சிறிது மனத்தாங்கல்தான். இவ்வளவுக்கும் ருக்மிணி பாவம் என்ன செய்வாள் என்று நினைத்தான்.
ஆனால் தகப்பனாருக்கு அடங்கிய பிள்ளை. சொல்லவும் முடியவில்லை, மெல்லவும் முடியவில்லை. இந்த விஷயத்தை பற்றி ருக்மணி தனக்கு கடிதம் எழுதுவாள் என்று எதிர்பார்த்தான். அவள் எழுதினால் அவன் நாவல்களில் படித்த கதாநாயகி போல் ருக்மணியும் தன்னை காதலிக்கிறாள் என்று அப்பாவின் கோபத்தையும் எதிர்ப்பதற்கு தயாராகி இருந்தான். ஆனால் கடிதம் வரவில்லை. சீமாவுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்தது. ஒருவேளை நாவலில் படித்த மாதிரி வேறு எவனையோ காதலிக்கிறாளோ என்னவோ. சீமாவின் உள்ளத்தில் என்னென்னவோ எண்ணங்கள் எல்லாம் குவிந்தன. ஆனால் ருக்மணியின் மீது ஒரு பெரிய ஏமாற்றம்தான் மிச்சம். கடிதம் வரவில்லை. சீமாவுக்கு ஒரு யோசனை தோன்றியது. ருக்மணியை ரகசியமாக கவனித்தால் அல்லது அவளை சந்தித்தால் தன்னை காதலிக்கிறாளா இல்லையா என்று கண்டுபிடித்து விடலாமே. அப்பாவுக்கு தெரியாமல் அங்கே போக வேண்டும். ஆத்தூரிலோ ருக்மணி வாழாவெட்டியாகி விட்டாள் என்று ஊர்க்கிழங்களிடையே பேச்சு. ஊர் பேச்சுக்கும் அவதூறுக்கும் பயந்து அதிகாலையிலேயே அவள் ஆற்றுக்கு சென்று விட்டு வருவது வழக்கம். ஆத்தூரில் ஊருக்கு சற்று கூப்பிடு தூரத்தில்தான் ஆறு. ஆத்தூர் சிறிய ஸ்டேஷன். மூன்று மணி வண்டி கொஞ்ச நேரம்தான் அங்கு நிற்கும். சீமா அதிலிருந்து இறங்கினான். எப்படியாவது ருக்மணியை அவள் பெற்றோருக்கு தெரியாமல் காண்பது என்ற நினைப்பு. நடந்து வருகிறான். விதியும் கோழை சீமாவின் மீது கருணை கூர்ந்தது போல் அவளை அனுப்பியது. எதிரே ஒரு பெண் வருகிறாள். அவள்தான். அவள் தன்னை கடக்கும் வரை கூர்ந்து கவனித்தான். உள்ளம் அவள்தான் என்று கூறியது. ஆனால் ஆள் ஜாடையெல்லாம். மெதுவாக பெயரைச் சொல்லி கூப்பிட்டால் நம்பிக்கை யாரை விட்டது? ருக்மணி! அந்த பெண் திடுக்கிட்டு நின்றாள். யாரது என்றாள். நான் தான் சீமா. வார்த்தைகளை கேட்டதும் அவள் உள்ளத்திலே தாங்க முடியாத குதூகலம். அதில் பிறந்த சோகம். கண்களில் நீர் தாரை தாரையாக பொங்கியது. ருக்மணி, என்னை இன்னும் அடையாளம் தெரியவில்லையா? இன்னும் சந்தேகமா? இல்லை, ஆத்துக்கு வாங்க போவோம் என்றாள். நான் அங்கே வரவில்லை. உன்னை பார்க்கத்தான் வந்தேன். இங்கே வா, ஆற்றங்கரை பக்கம் போவோம் என்றான். சரி என்றாள். சீமாவுக்கு சிறிது ஆச்சரியம்தான். வெகு துணிச்சல்காரி என்று பட்டது. என் அப்பாவும் மாமாவும் சண்டை பிடிக்கிறார்களே, அவர்கள் நம்மை கவனித்தார்களா? அவர்களுக்கு ஒரு புத்தி கற்பிக்க வேண்டும். நாம் இருவரும் அவர்களுக்கு தெரியாமல் எங்கேயாவது போய்விட வேண்டும். நீ என்னுடன் வருகிறாயா? கட்டாயம் வருகிறாயா? கையடித்து கொடு. வருகிறேன். சீ. தன்னை அறியாமல் பழைய சிறு குழந்தை நினைவிலேயே முடிக்கப் போனாள். ருக்மிணி, நீ என்னை சீமா என்று கூப்பிட்டால்தான் அவள் சத்தியம் செய்வதற்கு எடுத்த கையை தனது கரத்தில் பற்றினான். அவள் கை எவ்வளவு மெதுவாக புஷ்பம் போல் இருக்கிறது. ருக்மணியும் கரத்தை இழுக்கவில்லை. சீமா என்று மெதுவாக அவன் காதோடு கூறினாள். சீமாவின் கரங்கள் அவள் இடையை மெதுவாகச் சுரண்டன. அவள் இடையிலிருந்த குடம் கை சோர்ந்து மணலில் நழுவியது. ருக்மணி, நான் சொன்னபடி கேட்பையோ? இன்னும் சந்தேகமா? நீங்கள் கூப்பிட்ட இடத்திற்கு வருகிறேன். அவள் கண்களில் களிப்பின் வெறி துள்ளியது. ஒரு கொஞ்சலும் குழைவும் காணப்பட்டது. ருக்மணி அவனது மார்பில் சாய்ந்தாள். ருக்மணி, நான் வந்ததாக ஒருவருக்கும் தெரியக்கூடாது. உன் அப்பாவுக்கும் கூட. ஆகட்டும். இருவருக்கும் பிரிய மனமே இல்லை. போய் வருகிறேன் கண்ணே என்று கிளம்பினான். ருக்மணிக்கு துக்கம் நெஞ்சை அடைத்தது. ஆற்றின் அக்கரையை அடைந்ததும் சீமா திரும்பி பார்த்தான். நடந்த கனவு மறைந்தது. ருக்மணி கணவனுக்கு கொடுத்த வாக்கை மறக்கவே இல்லை. பெற்றோரிடம் கூறவில்லை. இரண்டு மாத காலத்தில் இயற்கையின் கோளாறுகள் அவள் மீது தோன்றலாயின. வீட்டிற்கு தெரியாது போய்விடுமா? யார் என்று சொல், பயலை தொலைத்து விடுகிறேன் என்று கர்ஜித்தார் அப்பா. இதற்கு மேல் தாயாரின் பிடுங்கல் வேறு. ருக்மணி ஒன்றுக்கும் பதில் சொல்லவில்லை. கணவன் இட்ட பணியை மறப்பாளா? அவர் வருவார், கடிதம் எழுதுவார் என்ற நம்பிக்கை இருக்கும்போது எந்த ஊர்க்குருவியோ போய் பரமேஸ்வர ஐயர் குடும்பத்திற்கு கூறிவிட்டது. பரமேஸ்வர ஐயருக்கோ நெஞ்சில் அடித்த மாதிரி இருந்தது. ருக்மணியின் மீது அவருக்கு உள்ளுற ஒரு பாசம் இருந்து வந்தது. முதலில் நம்ப முடியவில்லை. சமாச்சாரம் உண்மை என்ற பிறகு என்ன செய்ய முடியும்? ருக்மணியின் மீது பழி சுமத்தி மகனுக்கு நீண்ட கடிதம் எழுதிவிட்டார். முன்பு சீமாவுக்கு ருக்மணியுடன் ஓடிப்போக வேண்டுமென்ற ஆசை, நம்பிக்கை இரண்டும் இருந்தன. இப்பொழுது அந்த நம்பிக்கை பறந்து போய்விட்டது. நான் தான் குற்றவாளி என்று அப்பாவிடம் கூச்சமில்லாமல் எப்படி சொல்வது? மேலும் ருக்மணியின் மீது பழி ஏற்பட்டு விட்டதே, அவளை எப்படி ஊரார் அறியாமல் வாழ வைப்பது? சீமாவின் மனம் கலங்கியது. இது சமயம் ருக்மணியிடமிருந்து கண்ணீரால் நனைந்த ஒரு கடிதம் வந்தது. அவளை கூட்டுக் கொண்டு போய்விட வேண்டுமாம். முன்பு சொன்ன மாதிரி சீக்கிரம் வர வேண்டுமாம். அப்பா வையறாராம். வீடு நரகமாக இருக்காம். அப்பாவிடம் சொல்லவில்லையாம். இந்த குழந்தைக்குத்தான் என்ன நம்பிக்கை? சீமாவுக்கு என்ன பதில் எழுதுவது என்று தெரியவில்லை. தைரியமில்லை. பேசாமல் இருந்து விட்டான். ருக்மணியை பற்றி இரவெல்லாம் நினைத்து அழுதான். கண்ணீர் விட்டான். அவ்வளவுதான். ஆனால் தகப்பனாருக்கு வேறு கல்யாணம் செய்து கொள்ளப் போவதில்லை என்று மட்டுமே எழுத தைரியம் இருந்தது. ருக்மணி கடிதத்தை எதிர்பார்த்தாள். கடிதம் எப்படி வரும்? உள்ளுற ஏற்பட்ட இந்த மன உளைச்சலாலும் ஹிருதய உடைவாலும் சீமா நிறுவிய லட்சியம் சிதைந்து போயிற்று. அந்த அதிர்ச்சியில் மூளை குழம்பிவிட்டது. அவர் வந்து விட்டாரா? சீமா வந்தாச்சோ? இதுதான் புலம்பல் இரவும் பகலும்.
சென்னைக்கே அவரிடம் சென்று விட்டால் என்ன என்று பட்டது. இரவு எல்லோரும் படுத்த பிறகு அப்பாவின் பெட்டியை திறந்து பணத்தை எடுத்து கொண்டாள். அன்று சீமா விடியற்காலையில் சென்ற வண்டியில் போய்விட வேண்டும் என்ற திட்டம். நினைத்ததை செய்து முடித்தாள். வண்டி சாயங்காலம் சென்னையில் கொண்டு வந்து சேர்த்தது. பிறகு அவளுக்கு தெரியவில்லை. பித்தத்தின் வேகம் அதிகரித்தது. அவரை கண்டீர்களா? சீமாவிடம் கொண்டு விடுங்கள். இவைதான் வார்த்தைகள். சென்னையில் கேட்கவா வேண்டும்? அதிலும் ஒரு அழகிய சிறு பெண் அலங்கோலமாக போகும்போது அவளைத் தொடர்ந்து காலி கூட்டம், முக்கால்வாசி சிறுவர்கள் கும்பல் கூடி தொடர்ந்தது. சில விடர்களும் தொடர்ந்தார்கள். ருக்மணி ஏகாந்தமாக அதே புலம்பலுடன் சென்றாள். அன்று சீமாவுக்கு உதவி செய்த குருட்டு விதி அவனை அங்கு கொண்டு வந்து தள்ளி மறுபடியும் உதவி என்ற தனது விளையாட்டை ஆரம்பித்தது. சீமாவும் அவள் வந்த தெருவில் அவளை நோக்கி வந்து கொண்டிருந்தான். கூட்டத்தை விலக்கிக் கொண்டு அவளிடம் சென்று ருக்மிணி என்றான். அவரை கண்டீர்களா? சீமாவிடம் கொண்டு விடுங்கள் என்றாள். அவள் குரலில் ஒரு சோகம், நம்பிக்கை இழந்த சோகம் தொனித்தது. கண்களில் அவனை கண்டு கொண்டதாக குறிகள் ஒன்றுமே தெரியவில்லை. என்னை தெரியவில்லையா என்ன ருக்மணி? நான் தான் சீமா வந்திருக்கிறேன். அவரை கண்டீர்களா? சீமாவிடம் கொண்டு விடுங்கள் என்றாள் மறுபடியும். குரலில் அதே தொனிப்பு. அவளிடம் விவாதம் செய்யாமல் ஒரு வண்டி பிடித்து அவளை ஏற்றி கொண்டு சென்றான். துக்கம் தொண்டையை அடைத்தது. என்ன மாறுதல்! கசங்கிய மலர். வண்டியில் போகும்போது மறுபடியும் அவரை கண்டீர்களா? சீமாவிடம் கொண்டு விடுங்கள் என்றாள். சீமாவுக்கு பதில் பேச முடியவில்லை. பிறகாவது அவள் அவனை கண்டு கொண்டாளோ என்னவோ? எனக்கு தெரியாது. ஆனால் சீமா பரமேஸ்வர ஐயரிடமும் உலகினர் முன்பும் ஆண்மையுடன் நடந்து கொண்டான்.